இது மதத்தில் எப்படி செயல்படும் என்றால், இப்போ ஒரு கிறிஸ்தவனை பார்க்கும்போது கிறிஸ்தவன் அவனை எப்படி அப்படி ப்ரொஜெக்ட் ஆவானா, ஒரு முஸ்லீம்ஸை பார்க்கும்போது இப்போ இது வந்து மெஜாரிட்டி, இங்கே வந்து மெஜாரிட்டி மீன்ஸ் அப்படி சொல்ல வரல, இங்கே பாப்புலேஷன் அதிகமான ஜனங்கள் இந்துஸ், ஓகேவா? இந்துவோடைய கண்ட்ரியில் இந்துஸ், ஓகேவா? அப்போ அவர்களுடைய அதிகமான ஓட்டு அவர்கள் தான். அவர்களை பிடிக்கணும்னா இப்போ அவங்களுக்கு ஹீரோவாக இருக்கணும், வேற அவனுக்கு ஒரு வில்லனை உருவாக்கணும். அப்போ தான் முஸ்லீம்ஸையும் கிறிஸ்டின்ஸையும் வில்லன் ஆக்கிடுவாங்க. எப்படின்னா இவர்களை இப்போ முஸ்லீம்ஸை பார்க்கும்போது உனக்கு எப்படி தோணும்னா தீவிரவாதிகளாகவே காட்டுவான். அப்போ எப்படி நான் சொல்கிறேன், அங்கே நிறைய அன்பானவங்க இருக்காங்க, அவங்க அங்கேயும் தீவிரவாதிகள் உண்டு. ஒரு ஸ்கூல் எடுத்தீங்கன்னா பத்து முட்டா பையன் இருக்க தான் செய்வான். ஸ்கூலுக்கே போக மாட்டியா அப்போ நீ? நம்மளை அழிக்க வந்த தீய சக்திகள் கிறிஸ்டியானிட்டியை ப்ரொஜெக்ட் பண்ணி, ஓகேவா, அவனை அவனை அடிக்கிறதும் அவனை ஒடுக்கிறதும் அது நடந்து கொண்டு இருக்கிறது இந்த நாட்டில். அப்போ ஆப்வியஸ்லி அவனுக்கு என்ன தோணும்னா, நம்மளுடைய இந்துத்துவ அமைப்பை காக்க வந்த வீரர்கள் இவர் தான் சாப்ஜி போடு, இப்படி ஒருத்தனை வில்லனாக்கி ஒருத்தர் ஹீரோ வராரு. அது கூட தெரியாம இப்போ நம்ம பார்த்தோம்ல, இந்த கரப்ஷன் எதற்காக இவ்வளவு இந்த நாட்டில் இப்படி ஜாதி மதம் அந்த இனம் வெறிகளை உண்டு பண்ணி ஜனங்களுக்குள்ள பிரிவை ஏற்படுத்துவது எதனால் உண்டாயிருக்குன்னு பார்த்தோம்ல. இதுக்கு அவ்வளவு பேருக்குமே மெயின் மேட்ரு பணம், ஓகேவா? பண ஆசை போட்டிருக்கிறதுல, பண ஆசை எல்லா தீமைக்கும் மேலாக இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சரீரமாகிய ஆலயம் யாருடையது? எதனால குத்துறையா? பண ஆசையினால குத்துறையா நீ? பணத்திற்காக என் ஜனங்களிடம் பிரிவினை உண்டு பண்ணி மொழி பெருமை, பணப்பெரும் மொழி பெருமை, இனப்பெருமை எல்லாத்தையும் அவனுக்குள்ள ஊட்டி ஜாதி பெருமை மதப்பெருமை உண்டு பண்ணி சகோதரர்களை பிரித்த பொல்லாத விரியன் பாம்பு குட்டியே நீ தான் குத்துறவன் இயேசுவின் சரீரத்தை. இந்த சரீரம் பாக்குறிய, நீ குத்துறிய, இது சரீரமாகிய ஆலயம், தேவன் வாசிக்கிற வாசஸ்தலம். நீ எத்தனை கோடி ரூபாய்க்கு கோயில் கட்டினாலும் இயேசு உள்ள இருக்க மாட்டேன். சரீரமாக ஆலயத்தை நீ குத்துனல்ல, நீ புலம்பும் காலம் வருகிறது. மனம் திரும்பு. கேட்க யார் யார் எதற்கு உன்னை யார் கேட்க வரணும் அப்படி அப்படி கெட்டா சுத்திட்டு இருந்தீங்களா? உங்களை கேட்க உன்னை உண்டாக்கின சேனைகளின் கர்த்தர் வருகிறார். The real king has come. உலகத்தை நியாயம் தீர்க்க இயேசு வருகிறார். Okay, ready to meet the God. உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு, மனம் திரும்பு. மனம் திரும்பாம இன்னும் எனக்கு பணம் தான் முக்கியம், இன்னும் இன்னும் இந்த ஜாதி பெருமை, மத பெருமை, இனப்பெருமை, மொழி பெருமையை வச்சுட்டு உங்களை அப்படி ஜனங்களுடைய ஒற்றுமையை குலைத்து இன்னும் நீ அப்படியே செய்வாய் என்றால் கொடிய ஆக்கினைக்கு நீ தப்ப மாட்டேன.